அனைவருக்கும் வணக்கம் ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கம் நடத்தும் இரண்டாவது மாத கருத்தரங்க நிகழ்வு என்று நடைபெற்று கொண்டிருக்கிறது மாதா பிதா குரு குலதெய்வம் மற்றும் எனது குருநாதராகிய ஸ்ரீ சூரியநாரயாவின் பொற்பாதத்தையும் தொட்டு நான் இந்த சிற்றுறையை துவக்குகிறேன் அதாவது பொதுவாக நம்ம மனுஷங்க வந்து ஒரே மாதிரியான ஏழு பேர் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க அந்த ஆதி காலத்தில் ஆனால் நம்ம ஏழு பேத்தையும் நம்ம பார்த்துருக்கோமா பார்த்துரு பார்க்கலையாங்கிறது நமக்கு தெரியும் யாருமே யா யாருமே வந்து தன்னை போல் ஏழு பேத்தை பார்த்துருக்க முடியாது அதே போல் ஏழு ஜென்மம் இருக்குது அப்படின்னு சொல்லியும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அந்த ஏழு ஜென்மத்தையும் நம்ம உணர முடியுதா அப்படின்னு பார்த்தாக்கா உணர முடியாது ஏதாவது பிரச்சனைகள் நடக்கும்போது நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்மானால் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி அந்த கஷ்டத்தை தான் உணர முடியுமே தவிர நம்ம முன் ஜென்மத்தில் என்ன வாழ்ந்தோம் அப்படிங்கிறத உணர முடியாது அதுபோல் தான் நம்ம வந்து எல்லாருமே இப்போ நம்ம வந்து பொதுவாக ஒன்பது கிரகங்கள் பனிரெண்டு ராசிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நம்ம எல்லாருமே அதைத்தான் அடிப்படையாக எடுத்து பேசுகிறோம் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி இப்போ நம்ம இதில் வந்து ஜோதிட துறையில் ஆளாளுக்கு ஒரு விதமாக இருக்கும் கேபி சிஸ்டம் இருக்குது சார ஜோதிடம் இருக்குது நாடி ஜோதிடம் இருக்குது சந்திர நாடி இருக்குது அப்போ நிறைய விதிமுறைகள் இருக்கும் பொழுது ஆனால் நம்ம வந்து மொ பொதுவாகவே ஒன்பது கிரகங்கள் பன்னிரெண்டு ராசிகள் ஏழு நட்சத்திரத்தங்கள் தான் நம்ம எடுத்து பேசுகிறோம் காரகத்துவங்களும் அதே தான் இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை ஆனால் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னாக்கா மாறுபடுது இல்லைங்களா இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம்னா நாலாம் பாவகம் இயங்குது அப்படின்னாக்கா எல்லாருமே நாலாம் பாவகம் இயங்குதுன்னு ஒத்துக்கிறோம் ஆனால் நாலாம் பாவகத்தில் நாலாம் பாவக அதிபதி ஆட்சியாக இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது அது நல்ல வீடு வாகனங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லை அந்த இடத்துல நீச்சமாக இருந்துச்சுனாக்கா அது வீடு வாகனங்கள் இருக்கிறது போயிடும் அப்படிங்கிறதும் நம்ம சொல்கிறோம் அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பலன் சொல்றதுல வேறுபடுது அப்போ வேற்றுமையிலும் ஒரு ஒற்றுமை வந்து வேணும் எது ஒற்றுமைங்கிறோம் வீடு வாங்கணுங்கிறது ஒரு கருத்து இருக்குது வீட்டை விற்கணுங்கிறது ஒரு கருத்து இருக்குது ஆனால் வீட்டை குறித்து தான் அந்த பதிலோ கேள்வியோ வருதுங்கிறதுல ஒரு ஒற்றுமை இருக்குது இல்லைங்களா அது ஜோதிடர்களான நம்ம எல்லாருமே வந்து வேற்றுமையிலும் ஒற்றுமையாக இருக்கணும் ஜோதிடர்களுக்கு எந்த ஒரு வேற்றுமை இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன் இப்போ பொதுவாக லக்னம் ஒரு மனிதன் வந்து எப்படிப்பட்டவராக இருப்பாரு அவர் நல்லவரா இருப்பாரா இல்ல ஒரு கொ கொடூரமான ஒரு குணங்கள் உள்ளவரா இருப்பாரா அப்படிங்கறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா லக்னத்தை தான் தெரிஞ்சுக்கிறோம் லக்னத்தை வச்சு தான் ஒரு மனுஷனுடைய எதிர்காலத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்போ லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டினுடைய குணாதிசயங்கள் தான் அந்த லக்னாதிபதிக்கு இருக்கும் அந்த வீட்டினுடைய குணாதிசயத்தை நோக்கி தான் இவரோட செயல்பாடுகளும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தனமாக சொல்லலாம் அதாவது லக்னாதிபதி லக்ன லக்னம் நின்ற நட்சத்திராதிபதியும் சரி லக்னாதிபதியும் சரி லக்னத்திலே இருக்கும்போது அவங்க ஒரு தன்மையோட இருப்பாங்க அவங்களுக்கு நாலு பேர் அட்வைஸ் சொல்லணுன்ற அவசியம் இல்லை அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சிந்தனைகள் அண்ண எல்லாருமே வந்து ஒரு வெற்றியை நோக்கி போகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதே லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி ரெண்டில் இருக்கும் பொழுது அவருடைய வாக்குக்கு நாலு பேத்துக்கு மதிப்பு கொடுப்பாங்க நாலு பேர் இவருடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு அந்த விஷயங்களை ஏற்றுக்கக்கூடிய தன்மையில் இவருடைய வாக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லலாம் அப்போ இந்த மாதிரி அந்த நட்சத்திராதிபதி எந்த இடத்துல இருக்கிறாரோ வாழ்க்கையில அவருடைய செயல்பாடுகள் அதை தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனித்தனமா சொல்லலாம் இப்போ லக்னம்ன்ற நட்சத்திராதிபதி நாலாம் இடத்துல இருக்காருன்னு வைங்க அது ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வருது அப்போ தந்தைக்கும் இவருக்கும் வந்து சரிபட்டு வராது அதாவது கருத்து வேறுபாடுகள் வரும் தந்தையை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைகள் இவருக்கு அமையும் அப்படிங்கறத நம்ம ஆணித்தனமா சொல்லலாம் அதே போல் லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்தாரு அப்படின்னாக்கா தாயை விட்டு பிரிந்து வாழக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் அப்படியே ஒன்றா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் தாய்க்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் இப்போ திருமணத்துக்கு நம்ம எடுத்துக்கும்பொழுது ஏழாம் பாவக அதிபதி எட்டுலேயோ இல்லை எட்டாம் பாவகதிபதி ஏழிலையோ அல்லது ஏழாம் பாவகதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் எட்டாம் பாவகதிபதி ஏழாம் பாவகதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் அவங்களுக்கு திருமணத்தை தொட்டால் வழக்காடு மன்றம் போகணும் அதாவது ஏழை தொட்டால் எட்டை சந்திச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது அதை நீங்கள் அனுபவபூர்வமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உணர முடியும் ஏழுங்கிறது திருமணம் எட்டுங்கிறது வழக்காடு மன்றம் அப்போ ஏழை ச பொழுது இந்த இடத்துல ஒரு பஞ்சாயத்தை நம்ம சந்தித்து தான் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் இப்போ இந்த அடிப்படையில் நான் ஒரு ஜாதகம் நாங்கள் பார்த்தோம் அந்த ஜாதகத்தை வச்சு நான் சொல்கிறேன் அதை நீங்கள் பாருங்கள் அதாவது மிதுன லக்னம் லக்னத்திலே சனி பகவான் இருக்காரு நாலில் குரு அஞ்சில் கேது ஏழில் செவ்வாய் எட்டில் சூரியன் புதன் சுக்ரன் பத்தில் சந்திரன் பதினொன்னில் ராகு இது வந்து ஒரு இருபது வயசு பையனுடைய ஜாதகம் இந்த ஜாதகத்தை வந்து இந்த பையனுடைய அம்மா தான் வந்து பார்த்தாங்க அவங்க வந்து க கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னாக்கா என் பையனுடைய படிப்பு எப்படி இருக்கும் எதிர்காலம் எப்படி இருக்கும் எங்களுடைய எதிர்காலம் கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க கேட்டாங்க சொல்லும்போதே அவங்க என்ன சொன்னாங்க பையன் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னாங்க இந்த பையன் வந்து சொன்ன பேச்சு கேட்காம இருக்கிறது தான் ஜாதகமும் சொல்லுது அப்படின்னு நாங்கள் சொன்னோம் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா லக்னம் வந்து மிதுன லக்னம் லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி குரு குரு வந்து எங்கே இருக்கிறாரு நாளில் இருக்கிறார் அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக அது போகுது அப்போ தந்தையை விட்டு இந்த பையன் வந்து பிரிஞ்சுருக்கணும் அல்லது தந்தையின் பேச்சுக்கு மறு பேச்சு பேசணும் அப்படிங்கிறது விதி அடுத்து இன்னொரு விஷயத்தை பாருங்க சூரியன் காரகர் சூரியனை தானே நம்ம தந்தைக்கு எடுத்துக்கிறோம் தந்தை காரகர் வந்து எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறாரு அப்போ அந்த இடத்துலையும் வந்து தந்தைக்கும் இவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் அப்போ தந்தையோட பேச்சு தான் கேட்கல அப்போ தாயோட பேச்சு கேட்கணும்ல அப்போ தாய்ங்கிறது யாரு நாலாம் பாவகம் நாலாம் பாவக அதிபதி பாருங்கள் அவரும் எட்டுல தான் போயிருக்காரு அதாவது தந்தையை விட தாய்க்கு கூட ஒரு பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாரே தவிர தந்தைக்கு சுத்தமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நாங்கள் இங்கே சொல்லியிருக்கோம் அப்புறம் படிப்பை கேட்டாங்க படிப்புக்கு காரகர் வந்து புதன் புதன் வந்து எட்டாம் இடத்துக்கு போயிட்டார் அது மட்டும் இல்லாமல் சூரியனோட க்ளோஸாக இருக்கிறாரு அதாவது செவ்வாய் ரெண்டாம் பாதத்துல சூரியனும் புதனும் ஒன்றா இருக்காங்க அப்போ அஸ்தங்க தோசத்தில் வந்து விழுந்துருச்சு அப்போது இவருக்கு வந்து தடைபற்ற கல்வி இடமாற்றத்துடன் கல்வி அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அப்படியே படித்தாலும் அறிவு அதனது கலைக்கல்லூரியில் தான் படிக்கணும் இன்ஜினியரிங் பொறி பொறியியல் கல்லூரி இவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம் அப்போ பார்க்கும்போது ஆமாம் கலைக்கல்லூரி படிப்பு தான் படிக்கிறான் ஆனால் அவன் வந்து கல்லூரிக்கு போகலை கல்லூரியில் போய் சேர்த்தும் போது சே சேர்ந்துக்கிட்டான் ஆனால் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் நான் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அழுகுது அப்புறம் வீட்டில் வந்து பா அதாவது இருந்தே படிக்கக்கூடிய அமைப்பில் ஒரு தொலைதூர கல்வி தான் இப்போ படிச்சுட்டுருக்கிறாரு ஆனால் அதுவும் கலைக்கல்வி கல்லூரி தான் படிச்சுட்டுருக்கிறாரு இப்போ இவரோடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எப்படி இருக்கும்னு அவங்க கேட்டாங்க இங்கே பாருங்கள் இப்போ மிதுன மிதன லக்னம் அப்படின்னாக்கா நாலாம் இடம் தான் தாயா வருது தாயாருக்கு ஏழு கதிபதி யாருன்னு பாருங்கள் குரு பகவான் அவர் லக்னத்திலேயே வந்து உட்கார்ந்துருக்கிறாரு ஆனால் அவர் செவ்வாய் சாரம் வாங்கிட்டார் ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கிட்டாரு நாங்கள் கேட்டோம் அதாவது என்னன்னு கேட்டோம்னாக்கா நீங்கள் தாலி உங்கள் மாங்கலியத்தை கழட்டி கோயிலுக்கு ஒன்று பெருமாளுக்கு போட்டிருக்கணும் இல்லைன்னா சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போட்டிருக்கணும் போட்டிருக்கீங்களான்னு கேட்டோம் ஆமாம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் போட்டிருக்கோன்னு சொன்னாங்க அப்போது அது ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாணம் இருக்கவங்க பாத்தீங்கன்னாக்க ஒன்று தாலி மாங்கல்யத்தை கோவில் உண்டியில போடக்கூடிய சூழ்நிலைகள் வரும் அல்லது ஒரு சண்டை ச ச்சரவு நடக்கும்போது இருந்தால் அவன் தாலி நீயே வாங்கிக்கோன்னு சொல்லி தூக்கி எறியக்கூடிய சூழ்நிலைகளாக அந்த இடத்துல கொடுத்துருது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் அது அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வாங்க ஒன்பதாம் இடம் கும்பம் அதுக்கு ஏழுக்கு அதிபதி சூரியன் அவர் எங்கே இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு பன்னெண்டுல இருக்காரு அவரு வந்து புதனோட எட்டு கதிபதியோட சேர்ந்திருக்காரு அப்ப அவருக்கும் ஏழு எட்டு காம்பினேஷன் இருக்கு அது இல்லாமல் அது பன்னெண்டாம் இடத்துல போயிருக்கு அப்போ ரெண்டு பேத்துக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமையா வாழக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல இல்லை அப்படிங்கறத நாங்க ஆணித்தனமா சொன்னோம் அவங்க தான் சொன்னாங்க நாங்க அப்படிதான் இருக்கோம் ஆனால் இப்போது இந்த கொ பையனுக்காக எங்கள் பையனை வ வளர்த்தணுமே அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இருக்கோம் பேச்சுவார்த்தை இல்லை ஒரே வீட்டில் இருக்கோம் மூணு பேருமே மூணு முக்கோணமாக ஒரு வீட்டில் இருக்கோம் எங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க அப்போ இவங்க நாங்கள் என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பையனுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குது அவருக்கு திருமணத்துக்கு அப்புறமேட்டுக்கு எல்லா வசதி வாய்ப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா லக்கணத்துக்கு சாரம் கொடுத்தவர் குரு குரு வந்து நாளில் இருக்கிறார் அப்போ அவர் வந்து சுகஸ்தானத்தில் போய் உக்காந்துருக்கிறாரு சுகஸ்தானங்கிறது அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அவர் வந்து உக்காந்த இடத்துலயே சம்பாதிக்கக்கூடிய அறிவும் திறனும் படைத்தவராக இருப்பார் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து புதனுடைய லக்கணத்தில் அவர் பிறந்திருக்கிறார் லக்னாதி லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி புதனுடைய வீட்டிலேயே ஒரு இருக்காரு அதோட இன்னொரு விஷயம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிட்டாரு எட்டாம் அதிபதி லக்னத்துக்கு வந்துட்டார் அப்போ இவர் வந்து யாரோடைய பேச்சுமே கேட்க மாட்டார் ஆனால் மற்றவங்க எல்லாருமே இவருடைய பேச்சை கேட்கணும் அப்படின்ற எண்ணத்தில் அவர் ஸ்டெடியாக இருப்பார் லக்னம் அதாவது எட்டாம் இடத்தோடு லக்னம் தொடர்பு கொள்ளுது அப்படின்னாக்கா மற்றவங்க பாக்கெட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத இவங்களால் கண்டுபிடிக்க முடியும் மற்றவங்களுடைய மறைபொருளை இவங்களால கண்டுபிடிக்க முடியும் அதனால தான் ஜோதிடத்தை எட்டாம் இடமாக வச்சாங்க மற்றவங்களுடைய மறைபொருளை கண்டுபிடிச்சு சொல்கிறது தானே ஜோதிடர்களுடைய ஒரு வேலை அப்போ வந்து எட்டாம் இடத்துடைய அந்த சாரம் வாங்கி இருக்கிறதுனால அதாவது எட்டாம் அதிபதி தலையில் இருக்கிறதுனால மற்றவங்களுடைய விஷயங்களை இவர் கண்டுபிடிச்சிருவார் ஆனால் இவர் எப்படிப்பட்டவருங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது ஒரு பிடிவாதம் குணம் கொண்டவராக இருப்பார் மற்றவங்களை சந்தேகிக்கும் குணம் இவர்கிட்ட இருக்கும் லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாலும் எட்டாம் அதிபதி லக்னாதிபதியோட சாரம் வாங்கியிருந்தாலும் அவங்க பாருங்க யாரையாவது முழுசாக நம்பவே மாட்டாங்க சந்தேகிச்சிட்டே இருப்பாங்க அது கணவன் மனைவிக்குள்ளே இருந்தாக்கா அவங்களுக்குள்ள தான் இந்த சந்தேக குணங்கள் வரும் அந்த அமைப்புலாம் இவங்களுக்கு இருக்குது அப்போ இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் அவங்க கேள்வி அப்போ வந்து லக்னத்துக்கு உயிர் கொடுத்தவர் நாளில் இருக்கும்போது அவர் சுகமாக வாழக்கூடிய அமைப்பு பெற்றவர் அப்போ எப்போ அந்த சுகமான வாழ்க்கை அவர் பெறுவார் அப்படின்னாக்கா அது குரு அங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால குரு வந்து ஏழு பத்து கூடியவர் அப்போ ஒன்று இவர் தொழிலை தொடணும் அல்லது மனைவியை தொடனும் வருமானம் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சுகமாக இருப்பார் அல்லது திருமணம் ஆனதுக்கப்புறம் சுகமாக இருப்பார் அப்படின்னு நாங்கள் சொன்னோம் அதாவது சொத்து சுகம் அனைத்துமே வந்து திருமணத்துக்கு அப்புறம் இவருக்கு எல்லாமே அமையும் அப்படின்றத நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்போ இவருக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் அப்படிங்கிறது அவங்க கேள்வி இப்போ இவங்களுக்கு வந்து அஞ்சில் வந்து கேது இருக்கார் கேது செவ்வாய் சாரம் செவ்வாய் வந்து ஏழில் இருக்கார் அப்போ அங்கே செவ்வாயும் கேது சாரம் வாங்கி சேது கேது வந்து அஞ்சில் இருக்கார் அப்போ அஞ்சு ஏழு காம்பினேஷன் இந்த இடத்துல கரெக்டாக பொருந்தி வருது அஞ்சாம் அதிபதி கேதுசாரம் வாங்கினாலும் சந்திரன் கேதுசாரம் புதன் கேதுசாரம் வாங்கினாலும் ஏழாம் அதிபதி கே கேதுசாரம் வாங்கி அவர் அஞ்சில் இருந்தாலும் காதல் அவங்களுக்கு வரும் இந்த பையன் இப்போ காதல் இருப்பான் அப்படின்னு நாங்கள் சொன்னோம் ஆமாம் ஆல்ரெடி ஒரு பொண்ணை கல்யாணம் ல லவ் இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்க இப்போ அதே காதலே கூடி வருமா அப்படின்னு கேட்டதுக்கு இப்போ எங்களுடைய பதில் என்னன்னாக்கா அது கைக்குடி வர்றதுக்கு கொஞ்சம் சிரமம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஏன்னா அஞ்சுக்கு அதிபதி சூரியனோட போய் சேர்ந்துட்டார் இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை வந்து பின் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் திருமணம் எப்போ ஆகும் அப்படின்னு கேட்டாங்க அது வந்து இப்போ நடக்கக்கூடியது வந்து கேது திசையில் ராகு புத்தி நடந்துட்டு இருக்கு ராகு வாங்கின சாரம் வந்து கேது சாரம் கேது அஞ்சில அப்போ வந்து இது இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னாக்கா இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை அதுக்கப்புறம் குரு சா குருவுடைய புத்தி வருது குரு வந்து செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறாரு செவ்வாய் வந்து ஆறு கதிபதியாக இருந்து ஏழில் இருக்கிறாரு அப்பவும் கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்ல அதுக்கடுத்து வந்து சனி சார சனியோடைய புத்தி வரும் சனி வந்து குருசாரம் வாங்கியிருக்கிறாரு குரு வந்து நாளில் இருக்கிறாரு அப்போ சுமூகமான முறையில் குரு புத்தியில் இந்த பையனுக்கு திருமணம் ஆயிரும் திருமணம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு அது வரைக்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கை அதாவது தாய் தந்தையருடைய திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு இருக்கும் இந்த பையனுக்காகத்தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அதுக்கப்புறமேட்டுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கையில் பிரிவினைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம் அப்போ பின்னாடி எங்களுடைய வாழ்க்கையில் எப்படி நாங்கள் வாழ்வோம் அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ அவருக்கு அவருக்கும் உங்களுக்கும் கண்டிப்பாக திருமண முறிவு ஏற்படும் ஆனால் உங்களுக்கு இன்னொரு தாரம் அமையறக்கு வாய்ப்புகள் இருக்குது அது நீங்கள் பண்ணிக்கிறதும் பண்ணிக்காததும் அது அவங்கவுங்க இஷ்டம் பட் உங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத சொல்லி நாங்கள் அமிச்சிருக்கிறோம் பொதுவாக வந்து மனித வாழ்க்கை வந்து நம்ம இந்த மாதிரி தான் எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ தான் வந் வந்திருக்கோம் பட் ஒரு சிலர் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாங்க அவங்களுக்கு வாழ்க்கை சரியில்லை அப்படிங்கிறத வந்து ஒரு குறையாகவே இருக்காங்க இப்போ மேடம் சொன்ன மாதிரி அந்த நாலு மூளையில் இருக்கக்கூடிய லக்கணக்காரங்களுக்கு என்ன தான் க நல்லபடியாக பொருத்தம் பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது மீன லக்னம் மிதுன லக்னம் கன்னி லக்னம் தனுசு லக்னம் அவங்கெல்லாம் திருமண வாழ்க்கையில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கன்னு சொல்லலாம் எப்படி நடந்துக்கணும் நடந்துக்க பின் பின்காலத்தில் அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கணும் அந்த அளவுக்கு அவங்க அடி அடிபட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை இதோட முடிச்சுக்கிறேங்க சார் நம்முடைய சகோதரி அவர்களை மதிப்பு செய்வதற்காக ஐயா சுந்தராஜன் ஐயா அவர்களை மதிப்பு செய்யுமாறு தலைமுறை ஐயா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லங்கய்யா அம்மா எப்பயும்